பாகிஸ்தானின் ஏவுகணை திட்டத்துக்கு உதவி வரும் இரண்டு நாடுகளைச் சேர்ந்த நிறுவனங்களுக்கு அமெரிக்கா தடை விதித்திருக்கிறது. பாகிஸ்தான் நாட்டின் ஏவுகணை திட்டத்திற்கு உதவி செய்து வந்த சீனா மற்றும் பெலரஸ் நாடுகளைச் சேர்ந்த நிறுவனங்கள் மீது அமெரிக்கா தடை விதித்துள்ளதாக அந்த நாட்டின் வெளியுறவுத்துறை அறிவித்திருக்கிறது. இது தொடர்பான அறிவித்தல் நேற்று வெளியாகியிருக்கிறது. இதன்படி பாகிஸ்தானின் ஏவுகணை திட்டத்துக்கு, குறிப்பாக நீண்ட தூர ஏவுகணை திட்டத்திற்கு உதவி செய்து வந்த சீனாவைச் சேர்ந்த மூன்று நிறுவனங்கள் மற்றும் பெலரஸ் நாட்டைச் சேர்ந்த ஒரு நிறுவனம் மீது தடை விதிக்கப்பட்டுள்ளதாக அமெரிக்கா தெரிவித்திருக்கிறது. சிறைப்பிடிக்கப்பட்ட உலகின் மிக வயதான ஓராங்குட்டான் என்ற மனித குரங்கான பெல்லா இந்த வாரம் தமது அறுபத்தி மூன்றாவது பிறந்த நாளை கொண்டாடியிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஓராம் ஆண்டு பிறந்ததாக மதிப்பிடப்படும் பெல்லா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு காட்டிலிருந்து அழைத்து வரப்பட்டு ஜெர்மனியின் ஹம்பர்கில் உள்ள கெஹன்பர்க் உயிரியல் பூங்காவில் வாழ்ந்து வருகிறது. பெல்லா தற்போதும் சிறந்த நிலையில் உள்ளது என்று உயிரியல் பூங்கா ஊழியர்கள் தெரிவித்திருக்கின்றனர். அதற்கு மென்மையான வேக வைத்த அரிசி மற்றும் பல்வேறு பழங்களால் செய்யப்பட்ட பிறந்த நாள் கேக் வழங்கப்பட்டது. அதனை பெல்லா தமது வளர்ப்பு குழந்தைகளில் ஒருவரான பெரானியுடன் பகிர்ந்து கொண்டது. ஒரு காட்டு மனித குரங்கின் வழக்கமான ஆயுட்காலம் முப்பத்தைந்து முதல் நாற்பது ஆண்டுகளாகும். எனினும் சிறைப்பிடிக்கப்பட்டு மனிதர்கள் மத்தியில் வாழும் மனித குரங்கின் வாழ்நாள் சுமார் ஐம்பது ஆண்டுகள் வரை அதிகரிக்கும் என தெரிவிக்கப்படுகிறது. இந்தியாவின் தாஜ் ஹோட்டல் குழுமம் இலங்கையில் அமைக்கவிருந்த விருந்தகம் ஒன்றின் திட்டம் கைவிடப்பட்டிருக்கிறது. இலங்கையின் மத்திய மாகாண நுவரெலியா நகரத்தில் அமைந்துள்ள வரலாற்று புகழ்மிக்க அஞ்சல் நிலையத்தை மையப்படுத்தி இந்த விருந்தகம் அமைக்கப்படவிருந்தது. எனினும் இது வரலாற்று புகழ்மிக்க அஞ்சல் நிலையம் என்பதால் அதனை மையப்படுத்திய விருந்தகம் ஒன்று அமைக்கப்படக்கூடாது என்று அங்குள்ள பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்திருந்தனர். இதனையடுத்து இந்திய தாஜ் ஹோட்டல் குழுமம் இந்த திட்டத்திலிருந்து விலகியிருக்கிறது. இந்தியாவும் பாகிஸ்தானும் கிரிக்கெட் போட்டிகளில் விளையாடுகின்ற போது பார்வையாளர்கள் அதற்கு அதிக அளவு ஆதரவை வெளிப்படுத்துவார்கள். அந்த வகையில் இரண்டு நாடுகளும் அரசியல் வேறுபாடு காரணமாக பல ஆண்டுகளாக இருதரப்பு கிரிக்கெட் போட்டிகளில் பங்கேற்பதை தவிர்த்து வருகின்றன. இந்த நிலையில் பாகிஸ்தானுடன் டெஸ்ட் கிரிக்கெட் போட்டிகளில் விளையாடுவதற்கு தாம் விருப்பம் கொண்டிருப்பதாக இந்திய டெஸ்ட் கிரிக்கெட் அணியின் தலைவர் rohitsharma தெரிவித்திருக்கிறார். நிகழ்ச்சி ஒன்றின் போது அவர் இந்த கருத்தை குறிப்பிட்டிருக்கிறார். இந்த கருத்தை பாகிஸ்தானில் இடம்பெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்ட முன்னாள் தலைவர் அஃப்ரிடி வரவேற்றிருக்கிறார். இது ஒரு முன்னேற்றகரமான கருத்து என்று அவர் ரோஹித் சர்மாவை பாராட்டியிருக்கிறார். இரண்டு அண்டை நாடுகள் தமது உறவை பலப்படுத்திக் கொள்வது அவர்களின் உரிமை என்றும், எனவே கிரிக்கெட்டை மையப்படுத்தி இரண்டு நாடுகளும் தமது உறவை வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்றும் அஃப்ரிடி குறிப்பிட்டிருக்கிறார்.